Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். லூயிஸ் ஜெராத்தே அப்படின்ற ஒரு பொண்ணுங்க 17 வயசுல 2.13 கிலோ தான் அவங்களுடைய வெயிட். இவங்க தான் இந்த வேர்ல்டுலயே ரொம்ப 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 ஷார்ட்டஸ்டான ஒரு கேர்ள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பிறந்த குழந்தையுடைய வெயிட்டே 2.5 கிலோல இருந்து 3 கிலோ வரைக்கும் இருக்கும். இப்படி இருக்கும்போது 17 வயசு ஆகும்போதே அவங்க 2.25 கிலோ தான் இருந்திருக்காங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா இல்ல முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா அப்படின்றது காலங்காலமா இருக்கிற ஒரு கன்ஃபியூஷன் தான். ஆனா இதுக்கான ரிசர்ச் போய் போய் ஒரு வழியா அதை கண்டும் முடிச்சிட்டாங்க, கோழியிலிருந்து தான் முட்டை வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா கோழியோடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, கோழி அப்பெல்லாம் வந்து குட்டி தான் போட்டுக்கிட்டு இருந்துச்சான். முட்டை அப்படின்றது பரிணாம வளர்ச்சியில வந்தது. ஸோ அப்படி பார்த்தோம்னா டெஃபினட்டா கோழி எல்லாமே முட்டை தான் போடும், முட்டையிலிருந்து கோழி வரல அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த உலகத்திலேயே அதிகமான குழந்தையை பெற்றெடுத்த தாய் அப்படின்ற பெருமை வேலண்டினாக்கு மட்டுமே தான் சேரும். எஸ், ரஷ்யாவை சேர்ந்த வேலண்டினாக்கு மொத்தமா 69 குழந்தை. இப்படி ஒரு ரெக்கார்டை இப்போ வரைக்கும் யாருமே பீட் பண்ணல. கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் ஒரு ஹெவி காம்படிஷன் இருந்துச்சு. சென்னையை விட கோயம்புத்தூர் தான் படபட படபடன்னு வளரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் மோஸ்ட் ஆஃப் பிஸ்னஸ் எல்லாமே கோயம்புத்தூர் தான் நடந்துச்சு. ஏன் சினிமா இண்டஸ்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுவும் ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் 1998ல நடந்த ஒரு பாம் பிளாஸ்ட் தான் எல்லாத்தையும் புரட்டி போட்டுருச்சு. யார் யாரெல்லாம் கோயம்புத்தூர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வந்தாங்களோ, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சு வந்தாங்களோ, எல்லாமே அப்படியே பல்ட்டி அடிச்சு சென்னை அண்ட் பெங்களூர் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரே ஒரு ஆக்சிடென்ட் அண்ட் இன்சிடென்ட் மட்டும் நடக்காம இருந்துச்சு அப்படின்னா இப்போ கோயம்புத்தூர் தான் டாப்ல இருந்திருக்கும். உங்க ஆள்காட்டி விரலை விட இண்டெக்ஸ் ஃபிங்கர் சின்னதா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்க ரொம்பவே இன்டெலிஜென்ட்டா இருப்பீங்க அப்படின்றத ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னப்பா ஸ்பெசிஃபிக்கா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் மட்டும் ஒத்து போயிருந்திருக்கு. அதனால எல்லாருக்கும் செக் பண்ணி பார்த்திருக்காங்க, இது உண்மைதான் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்திலேயே 6 ஃபீட்டுக்கு மேல ஹைட்டா இருக்கிறவங்க 10% மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம், இந்த மாதிரி எல்லா இடங்களையும் இருப்பாங்க. பட் ஆனா என்னன்னா பிளஸ் மைனஸ் அப்படின்றது சேர்த்து கால்குலேட் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. 10% மட்டும் தான் இருக்காங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் 6 அடிக்கு மேல இருப்பாங்க, அவங்க எல்லாம் கணக்குல எடுக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.